நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது அரபிக்கடல் பகுதிகளில் ரத்னகிரிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தீவிரமடைந்து ஒரு தீவிர அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்திருக்கிறது. இந்த படிநிலையை நம்ம ஆங்கிலத்தில் well marked low pressure area அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இதற்கு அடுத்த படிநிலை என்பது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அதாவது இந்த சுழற்சி மேலும் தீவிரமடையும் பொழுது அது ஒரு டிப்ரெஷன், அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டிவிட்டதாக நமக்கு அறிவிப்புகள் வெளியாகும். அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து முப்பத்தாறு மணி நேரத்திற்குள்ளாக அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டிவிடக்கூடும். தற்பொழுது ரத்னகிரிக்கு மிக நெருக்கத்தில் கடல் பகுதிகளில் அதனுடைய மையப்பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. அதனால தான் உங்களுக்கு கர்நாடக மாநிலத்தினுடைய வடக்கு கடலோர பகுதிகளிலும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களிலும், மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில் மழை மேகங்கள் தொடர்ச்சியாக குவிந்து வருகிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் கேரள மாநில வடக்கு பகுதிகளிலும் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட கர்நாடக மாநில தெற்கு கடலோர மாவட்டங்களிலும் கனத்த மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கிறது. நம்முடைய நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில், அதாவது இன்று மாலை இரவு அல்லது நாளை கனத்த மழை பதிவாக தொடங்கிவிடலாம். நீங்கள் யாராவது நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளில் வசித்து கொண்டிருந்தீங்கன்னாக்கா இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையலாம். உங்கள் நண்பர்கள் யாராவது சுற்றுலா செல்ல திட்டமிட்டு இருக்காங்க அப்படிங்கும்பொழுது நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கு செல்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குன்னூர், கோத்தகிரி மாதிரியான ஏரியாவில் இருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயம் கிடையாது. அதாவது அங்கெல்லாம் போகிறதுல பெரிய ஒரு பாதிப்புகள்லாம் இருக்க போகிறது கிடையாது. ஆனால் அவலாஞ்சி, அப்பர் பவானி, தேவாலா, கூடலூர் அந்த மாதிரியான இடங்களுக்கு செல்வதை தவிர்ப்பது அடுத்து வரக்கூடிய வாரத்தில் ஆகச்சிறந்த விஷயமாக இருக்கும் என்பதை இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் கொடைக்கானலுக்கு போகலாம், அது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். வால்பாறை பகுதிகளை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. பட் இனிமே இம்ப்ரூவ் ஆகுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அடுத்த ஒரு இரண்டு நாட்களுக்குள்ளாக தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கிவிட்டதாக அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். நிச்சயமாக மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது மென்மேலும் அதிகரிக்கத்தான் இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, அதாவது தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, கேரள மாநில மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், கர்நாடக மாநில மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இந்த காலகட்டத்தில் அதிக மழையானது பொழிந்து அங்கிருந்து நீரானது நம்முடைய மேட்டூர் அணைக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் மிக சிறப்பாக வந்தடைய ஏதுவான அமைப்புகள் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட வடகடலோர மாவட்டங்களின் பல்வேறு இடங்களிலும் பகல் நேர வெப்பநிலையானது அதிகரித்திருப்பதை நம்மால பார்க்க முடிகிறது, தெரிந்து கொள்ள இயல்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்றுதான். சில தினங்களுக்கு முன்பு பல செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. இந்த ஆண்டு கோடை காலம் நிறைவடைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி, இப்ப அடிக்கிற வெயிலுக்கு நடு ரோட்ல நின்று நிறைவடைந்து விட்டதுன்ட்டு அப்படி சொன்னவங்க எல்லாரையும் உட்கார வச்சு நம்ம பேச சொல்லலாம். சொன்னவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து வேற விதமாக சொல்ல முயற்சி பண்ணியிருக்கலாம். பட் அதை பெரிதாக பெரிதாக பூதாகரமாக்கியது இந்த டிவி சேனல்ஸ் தான். ஸோ அந்த டிவி சேனல்ஸில் பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நபர்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த வெட்ட வெளியில் வெயிலில் நிற்க வச்சுட்டு கோடை காலம் முடிந்து விட்டது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுலன்னு சொல்ல சொல்லுங்க. ஸோ ஜூன் மாதம் முதல் வாரத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா பகல் நேர வெப்பநிலையானது தமிழக வடகடலோர மாவட்டங்களில் அதிகரித்து காணப்படுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஜூன் மாதமும் பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இடையே இடையே சில நேரங்களில் வெப்பச்சலன மழைக்கு ஒரு சில இடங்களில் பாசிபிலிட்டிஸ் உருவாகலாம். பட் அப்படி இருந்தாலுமே கூட பகல் நேர வெப்பநிலையானது ஜூன் மாதத்திலும் வடகடலோர மாவட்டங்களில் வட மாவட்டங்களில் அதிகரித்து தான் இருக்கும். தென்மேற்கு பருவக்காற்று வீரியமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தான் அதிக பலனை அடையும். மேற்கு மாவட்டங்களில் ஓரளவிற்கு இதமான சூழல்கள் நிலவும். மேற்கு உள் மாவட்டங்களில் கூட அதனுடைய தாக்கமானது இருக்கும். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மணிக்கு அதிகபட்சமாக அறுபத்தைந்து முதல் எழுபது கிலோமீட்டர்கள் என்கிற அளவிற்கு கூட அதிகரிக்கலாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நண்பகலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த காற்றின் வேகம் அதிகரிக்கிறத நல்லா ஃபீல் பண்ண முடியும். மாலை நேரத்துலலாம் காற்றின் வேகம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். தாராபுரம் மாதிரியான இடங்கள்ல, அதே போல் பல்லடம் மாதிரியான இடங்கள்ல கூட காற்றின் வேகம் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஊதியூர் மாதிரியான இடங்களிலும் காற்றின் வேகம் அதிகமாக தான் இருக்கும். அதெல்லாம் அந்தந்த பகுதிகளில் அந்த பாலக்காடு கணவாய் பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரிந்திருக்கும். இப்போ மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் வருகின்ற இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழாம் தேதிகளின் வாக்கில் கனத்த மழை முதல் மிக கனத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இதே கண்டிஷன்ஸ் கண்டினியூ ஆகிற பட்சத்தில், அதாவது தற்பொழுது அந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அது ஒருவேளை நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி அதன் பிறகு அது தீவிரமடைந்தது என்றால் மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதிகளின் வாக்கில் கனத்த மழை பதிவாகுவதை யாராலும் தடுக்க இயலாது. அது அப்படி நடக்குதாங்கிறத நம்ம நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்க்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அது உள்ள ஊடுருவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரி கணிப்புகளை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஒரு ஒரிஜினலாக அது இப்படி நடக்குதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ நாளைக்கு பார்த்தோம்னா நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அப்படி நடக்கல கடல்லே சுற்றிட்டு இருந்ததுனாக்கா அந்த மாதிரியை பிடிச்சி தலையிலே அறைய வேண்டியதுதான். ஸோ இப்படி தான் வெதர் மாடல்ஸ் இப்படி தான். அதே போல் இந்த வானிலை தொடர்பான விஷயங்கள்லாம் வந்து இப்படி தான் இருக்கும். தற்காலிகமாக சில சூழல்கள் நிலவும், அதற்கும் ஒரு லாங் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. இப்போ தென்மேற்கு பருவமழை தொடங்க போகுதுன்னா இது ஸ்டார்டிங் ஜூன் ஒன்றாம் தேதி வாக்கில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை இயல்பை விட முன்னதாகவே தொடங்க இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்குலையோ இருபத்தி நாலாம் தேதி வாக்குலையோ அதுக்கு நெருக்கத்திலே தொடங்க போகுது. ஸோ ஒரு ஆறு நாள் முன்னாடி தொடங்கி இருக்குங்கிறது வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது வந்து ஒரு லாங் ரேஞ்சில் இப்போ தென்மேற்கு பருவமழை தொடங்கிட்டுங்கிறது ஒரு ஆக்டிவிட்டி, அது ஓகே. பட் வந்து ஒரு சர்க்குலேஷன் இருக்குது, அந்த சர்க்குலேஷன் வந்து அடுத்து ஒரு இரண்டு நாட்களில் மூன்று நாட்களில் இந்தந்த மாதிரிலாம் நகரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனா, அஃப்கோர்ஸ் நமக்கு இப்போ வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் சுழற்சி இருக்கும் போது நம்மளால் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஓரளவுக்கு சொல்ல முடியும். ஒரு twenty four to thirty six ஹவர்ஸுக்கு முன்னாடி நம்ம எந்த லேண்ட்ஃபால் லொக்கேஷன் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் டு நைன்ட்டி பர்சன்டேஜில் நம்மளால் வந்து கணிச்சிட முடியும். பட் ஆனால் இப்பயே ஒரு வாரத்திற்கு பின்பு நடக்க போகிற கதையெல்லாம் வச்சு கதை எழுதி இந்த ஜிஎஃப்எஸ் மாடல்லாம் ஒரு மாடல்ன்ட்டு அது சொல்கிறதெல்லாம் நம்பி அதே ஒரு கதையாக சொல்லி அது தேவையற்ற பதற்றத்தை பல மக்கள் மத்தியில் எழுப்ப செய்கிறது. அதையும் தவறுதலாக நிறைய நண்பர்கள் ஷேர் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் முடிஞ்சால் தவிர்த்து கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து இப்போ இந்த ஜிஎஃப்எஸ் மாடல்ஸை யூஸ் பண்ணி அதில் என்னென்ன காட்டுதோ அதை அப்படியே வந்து சொல்லிடுவாங்க. அதில் வந்து சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகி தென்மேற்கு பருவமழையே தொடங்கி விட்டதுன்னு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அதை வந்து காட்ட ஆரம்பிச்சுட்டு அப்படியே சுழற்சி வந்து கேரளா கடலோரத்துலேயே நகர்ந்து போகிற மாதிரி அதெல்லாம் பார்த்து கூட நிறைய பேர் வந்து பகிர்ந்து கொண்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. கொஞ்சம் கூட ஒரு யோசனை இல்லாமல் மக்கள் என்ன நினைப்பாங்கங்கிறது தெரியாமல் இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து எனக்கு வந்து சரியான ஒரு விஷயமா வந்து படலை. அது மட்டும் இல்லாமல் இது வெக்கமே இல்லாமல் ஒரு ஒரு ஊடகம், ஒரு செய்தி ஊடகத்தில் அதை ஒரு செய்தின்ட்டு போட்டு வச்சிருக்கான். இவர் வந்து இந்த மாதிரி தென்மேற்கு பருவமழை தொடங்கிட்டேன்னு சொல்லிட்டாருன்னு வானிலை ஆய்வு மையம் தானேப்பா சொல்லணும் தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சா இல்லையாங்கிறத. அப்படி சொல்ற சொல்றதற்கு அவர் என்ன ஒரு தனியாக ஒரு வானிலை ஆய்வு மையம் வச்சிருக்காரா என்ன, இந்திய வானிலை ஆய்வு மையம்? ஸோ ஜிஎஃப்எஸ் மாடல் சொல்லுதுங்கிறதுக்காக அதெல்லாம் வந்து இழுத்து போட்டு நம்ம ஒரு செய்தின்ட்டு வெளியிட்டு இருக்க முடியாது. அண்ட் அஃப்கோர்ஸ் வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி உருவாக போகுது, அதில் மாற்றங்கள் கிடையாது. இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் உருவாகலாம். அது வந்து வங்கதேசத்திற்கும் மியான்மர் நாட்டின் மீதம் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இந்திய நாட்டின் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் மேற்கு வங்கத்திற்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதை அறிவிப்பதற்காக அந்த சுழற்சி வந்து அங்கே நகர்ந்து போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில். ஸோ நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் குறைந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஓரளவுக்கு உட்பகுதிகளில் வெப்பச்சலன மழை கொஞ்சம் பரவலாக பதிவாகும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவிட்டிஸ் வந்து சப்ரஸ் ஆகி தான் இருக்கும், அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸை நம்மளால் மேற்கு மாவட்டங்களில் பார்க்க முடியல. பட் ஆனால் மேற்கு மாவட்டங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. இது வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கும். இப்போ கல்குளம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய கோழிப்போர் விலை, இது வந்து கன்னியாகுமரி மாவட்ட பகுதி, அங்கே இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். வால்பாறை சின்ன கல்லாறில் பதினாலு மில்லிமீட்டர் அளவு மழை, சின்கோனால ஏழு மில்லிமீட்டர். ஸோ அவ்வளோதான் இருக்குது. வால்பாறை பிஏபியில் நாலு மில்லிமீட்டர், சோலையாறில் நாலு மில்லிமீட்டர். ஸோ அவ்வளோதான். இது வந்து இன்க்ரீஸ் ஆகும் ஃபியூச்சரில் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் திற்பரப்பில் பதினேழு மில்லிமீட்டர், அதாவது கோழிப்போர் விலையில் இருபத்தோரு மில்லிமீட்டர், திற்பரப்பில் பதினேழு மில்லிமீட்டர், கொட்டாரத்தில் பதினேழு மில்லிமீட்டர், முள்ளாங்கினா விலையில் பன்னிரெண்டு பதிமூன்று மில்லிமீட்டர், களியல்ல பன்னிரெண்டு மில்லிமீட்டர், தக்கலையில் பன்னெண்டு மில்லிமீட்டர், குளச்சல்ல பதினோரு மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கில் பதினோரு மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறில் பத்து மில்லிமீட்டர், பாலமோரில் ஒன்பது மில்லிமீட்டர், சுருளக்கோடில் எட்டு மில்லிமீட்டர், அடையாமடையில் எட்டு மில்லிமீட்டர், இரணியல்ல எட்டு மில்லிமீட்டர், பெரிஜானி அணையில் ஏழு மில்லிமீட்டர். இதெல்லாம் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இன்று காலை எட்டு முப்பது மணி வரையில், அதற்கு முந்தைய இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள். நம்ம இலுப்பூர் தாலுகா புதுக்கோட்டை மாவட்டத்தில் குடுமியான் மலையில் ஒரு ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதையும் நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம பந்தலூர் நீலகிரி மாவட்ட பகுதி முக்கியமான பகுதி தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் அங்கேயே ஒரு நாலு மில்லிமீட்டர் அளவு மழை தான் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ரெக்கார்டாக இருந்திருக்குது. இதெல்லாம் மாறும். இவை போக நம்ம நெல்லை மாவட்டத்தில் ஊத்துல பதினெட்டு மில்லிமீட்டர், நாலு முக்கில் பதினைந்து மில்லிமீட்டர், காக்காட்சியில் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மாஞ்சோலையில் எட்டு மில்லிமீட்டர். ஸோ இவை போக நிறைய இடங்கள்ல அங்குமிங்குமாக மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. அந்த மழை அளவுகளை நம்ம பெருசாக ஒன்றும் எடுத்துக்க வேணாம். அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவு மழைன்னு சொல்ல முடியாது இந்த காலகட்டத்தில். இனிமே நம்ம வந்து கவனமாக பார்க்க வேண்டியது மேற்கு தொடர்ச்சி மழை பகுதிகளை தான். அதற்கு தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அதன் பிறகு மேற்கு திசை காற்றின் வீரியம் இடையே குறையும் பொழுது நம்ம உட்பகுதிகளுக்கான வெப்பச்சலன மழை தொடர்பான விஷயங்களை டீட்டெயில்டாக நம்ம வந்து அனலைஸ் பண்ண தொடங்கலாம். எந்தெந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ சில கேள்விகள் இருக்குது, சில கருத்துக்கள் இருக்குது கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில். அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிக் கொள்கிறேன். திருப்பூர் மாவட்டம் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் சாரல் மழை வருமா? இதுவரை மழை சரிவர பெய்யவில்லைன்னு சொல்லியிருக்காரு. சாரல் மழை வரும், நீங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் காத்திருங்க. இன்னும் மேற்கு திசை காற்றின் வீரியமானது அதிகரிக்க வேண்டிய நிலை என்பது இருக்கிறது. நாகவிஷ்ணு சார், மும்பைக்கு சக்தி புயல் உருவாகுமா, வாய்ப்புள்ளதா? அதாவது ஒரு புயல் உருவானா நெக்ஸ்ட்டு ஒரு புயல் உருவானா வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளுக்கு அதற்கு அந்த பெயர் வந்து வச்சிருவாங்க. இது வந்து லிஸ்ட் அடிப்படையில் வைக்கக்கூடிய அந்த பெயர். புயல் உருவானால்தான் அந்த பெயர் வந்து வைப்பாங்க. அப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்னன்னாக்கா, முதல்ல புயல் உருவாகணும், அப்புறமேல் தான் அந்த புயலுக்கு சக்தின்னு பேர் வைப்பாங்க. நீங்கள் புயல் உருவாகுமா, சக்தி புயல் உருவாகுமானே கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. வர வர உங்களுடைய அலப்பறைகளுக்கு எல்லையே இல்லாமல் போய் கொண்டு இருக்கிறது. நீங்கள் வந்து அதே ஒரு புயல் வந்து அந்த சைடு இங்கே ஓமனுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு புயல் ஒன்று உருவானுச்சுன்னா அதுக்கு சக்தின்னு தான் பேர் வைக்க போகிறாங்க. ஏன் இப்படி அநியாய அக்கிரமம் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படி கிடையாது ப்ரோ. அதாவது ஆக்சுவலாக நான் இதை வந்து இது சொல்ல, இது வந்து லிஸ்ட் பிரகாரம் அந்த பேர் வைக்கிறது தான். ஒருவேளை புயல் உருவானுச்சுனாக்கா அதற்கு அந்த மாதிரியான பேர் வந்து சூட்டுவாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா புயல் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது கொஞ்சம் குறைவாக இருப்பதை போன்றுதான் தோன்றுகிறது. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வெதர் மாடல்ஸ் வேறு மாதிரி காட்டியிருக்கலாம். இது அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஜிஎஃப்எஸ் மாடலை பார்த்து கதை எழுதுகிற கும்பல் இருக்கிற வரைக்கும் இந்த குழப்பத்துக்கெல்லாம் விடிவே கிடையாது. அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க என்னங்கிறத. ஸோ இன்னமும் நம்ம வந்து ஏதோ இவ்வளோ விஷயங்கள் தெரிந்த பிறகும், இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதிகமான எக்ஸ்போஷர் கிடையாது. அதனால அதிகமான எக்ஸ்போஷர்னால் அந்த வானிலை தொடர்பான விஷயங்களில் அதிகமான எக்ஸ்போஷர் ஈடுபாடுகள் நிறைய பேருக்கு கிடையாது. அதனால அவர்களுடைய பருப்பு எல்லாம் வந்துட்டு இருந்தது. இப்போ எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. விண்டி ஆப்பை பார்த்து தான் அவங்கெல்லாம் கதை சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கதை சொல்லிட்டு இருக்காரு, இங்கே போவோம் அங்கே போவோன்ட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்து அது ஒரு பத்து நாளைக்கு காட்டுதுன்னா அந்த பத்து நாளைக்கு ஒரு கதை எழுதிடுவாப்புல. இது இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னாக்கா ஆறு மாதத்துக்கு கூட நம்மளால் ஜிஎஃப்எஸ் மாடலை எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ அதை பார்த்து கதை எழுதுறதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. அதில் துளி கூட நடக்க போகிறது கிடையாது. ஸோ இப்போ புயல் உருவானுச்சுன்னா அதுக்கு சக்தின்னு பெயர் சுட்டுவாங்க. புயல் உருவாக்குவதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி உருவாகுது இல்லையா, அது எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். பெரும்பாலும் அதுவும் வந்து புயலாக உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் என்பது கேள்விக்குறி தான். இனிமே வரக்கூடிய நாட்களில் ஒருவேளை சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகி அது இன்டென்ஸ் ஆனிச்சுன்னா அதற்கு அந்த பெயர் வந்து சூட்டுவாங்க. ஸோ இப்போ போன வருஷத்துலேருந்து சொல்லிட்டு இருப்பாங்களே சக்தி புயல் சக்தி புயல்னு, டிசம்பர்லேருந்தே சொல்லியிருப்பாங்க, நவம்பர்லேருந்து. நான் அன்றே சொல்லிவிட்டேன்னு கூட சொல்லிக்கலாம். ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சக்தி புயல். ஏன்னா சக்திங்கிற பேர் தான் அந்த புயலுக்கு வைக்க போகிறாங்க. அடுத்த ஒரு புயல் உருவானுச்சுன்னா அதுக்கு அந்த பேர் தான். அது எங்கே உருவாகும் எப்படி உருவாகும்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. அது உருவாகிற நேரத்தில் அட்லீஸ்ட் அது ஒரு டிப்ரெஷன் டீப் டிப்ரெஷனாக ஆனிச்சுன்னா கூட நம்மளால சொல்ல முடியும். இப்போ நம்ம பெருசாக ஒன்றும் அதை பற்றி பேசிக்க வேணாம். பட் மும்பைக்கு கனமழை வாய்ப்புகள் இருக்குது. முத்துசாமி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா வணக்கம், இனிமேல் வடகிழக்கு பருவமழை காலங்களில் சந்திப்போம். இப்போதைக்கு தூத்துக்குடி மாவட்ட மக்கள் நல்லது. உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்போ வடகிழக்கு பருவமழை அப்புறம் வெப்பச்சலன மழை, இதற்கு இடையில இந்த தென்மேற்கு பருவமழை தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் பலன் வழங்க போகிறது கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அது ரொம்ப ரேரான அக்கேஷன்ஸ். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு கடலோர பகுதிகளெலாம் பெனிஃபிட் அடைகிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அரிதாக நடக்கக்கூடிய நிகழ்வு. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இனிமேல் தூத்துக்குடி மாவட்ட நண்பர்கள் தூத்துக்குடி மாநகராட்சியில் இந்த அடுத்த கட்ட மழை வாய்ப்புகள் என்பது குறைவுங்கிறதை எடுத்துக்கொள்ளலாம். மேபி பாசிபிலிட்டி இருந்ததுன்னா நான் வந்து பகிர்றேன். இனிமேல் வடகிழக்கு பருவமழை காலகட்டம் நெருங்கும் பொழுது தான் நமக்கான சாதகத்தன்மை என்பது உருவாகும் தூத்துக்குடி மாவட்டங்களை பொறுத்தவரையில். சக்திவேல் கே thanks bro சொல்லியிருக்காரு, நன்றி உங்களுக்கும். அதுக்கப்புறம் லாரா ஜெலிசா அவங்களும் சொல்லிட்டாங்க, வடகிழக்கு பருவமழையில் சந்திப்போம், நன்றி வணக்கம். ஆனால் இதை வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர் சொல்லலாம், பட் காரைக்காலில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து சொல்ல முடியாது. நடுவில் நடுவில் வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள்லாம் வரும். ஜூலை மாதம் நம்ம கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கலாம். ஜூன் மாதத்தில் கூட இடையில சில கண்டிஷன்ஸ் சேஞ்சஸ் இருக்கலாம். ஏன் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கண்டிஷன் சேஞ்சஸ்னால திடீர்னு சில இடங்களில் மழை பதிவாகலாம். பட் ஆனால் ஓவராலாக நம்ம சொல்கிறது this is not our மான்சூனுங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். நமக்கான பருவமழை என்பது வடகிழக்கு பருவமழை தான். அதற்கு இடையில ஜூலை மாதத்துலேயோ ஆகஸ்ட் மாதத்துலேயோ செப்டம்பர் மாதத்துலேயோ மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். பட் இடையே இடையே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறது.
மற்றபடி இடையே இடையே வெப்பச்சலன மழை பதிவாகும் பொழுது நம்ம சந்திப்போம். லாரா ஜெலிசா காரைக்காலிலேருந்து அவங்களுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். Because நமக்கு வந்து அப்பப்போ மழை வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு, தூத்துக்குடி மாநகராட்சிக்கு குறிப்பாக அதற்கு வடக்கு கடலோர பகுதிகள் வைப்பார் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவிட்டிஸ் ஃபுல்லாக சப்ரஸ் ஆகிடும். அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகள் அங்கேயும் ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சப்ரஸ் ஆகிடும். ஸோ அந்த பகுதிகளுக்கு தான் தென்மேற்கு பருவமழை வந்து கொஞ்சம் டிபிக்கலான விஷயமா இருக்கும். சித்தர் ஜோதிடம் அப்படிங்கிற நம்பர் வந்து சார் தமிழ்நாட்டில் மழை உண்டா அப்படிங்கிறத அவர் கேட்க வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். மா உண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. பட் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாடு தானே, இப்போ மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் என்பதே தமிழ்நாடு தானே. அந்த மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் சற்று குறையும் பொழுது உட்பகுதிகளிலும் வெப்பச்சலன மழை பதிவாகும். இவ்வளோ ஏன் நேற்றே மேற்கு காற்று கொஞ்சம் அதிகரித்து தான் இருந்தது. குடுமியான் மலையில மழை பதிவாகி இருக்க புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, அது வந்து உள்ளே இருக்கக்கூடிய பகுதி தானே, நமக்கு டேட்டாஸ் கிடைச்சிருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அங்கங்கே பதிவாகும். ஒரு பரவலான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு நம்ம வந்து பருவ காற்றின் வீரியம் குறையும் வரை காத்திருக்கணும். சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, Sri Lanka very heavy rain Batticaloa thanks இடி மின்னல் ரெயின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மட்டக்களப்பில் இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் மழையை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம்னு நினைக்கிறேன். ஒரு லாஸ்ட்டு கேள்வி பதில் செஷனில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். பட் மழை வந்து பதிவானது எனக்கு வந்து மகிழ்ச்சி தான் மட்டக்களப்பிலும். அதே போல் அகிலாஜரி அப்படிங்கிறவங்க வந்து bro westerly wind condition day temperature rising Ennore. Of course day temperature rise ஆகும். அங்கே மட்டும் கிடையாது, சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளின் பல இடங்கள் வடகடலோர மாவட்டங்களில் டே டைம் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். ஜூன் மாதத்திலும் சில நாட்கள் வந்து அதிகமான வெப்பநிலையை நம்ம எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்து அவசியம். அதாவது அவசியம்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. பட் அப்பப்போ மழை பெய்யும், மழைக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கும் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில். பார்க்கலாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அமைப்புகள் சூழல்கள் எப்படி மாறுகிறது என்பதை பொறுத்து. அவ்வளவுதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்தவரையில். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீங்கள் இந்த காணொலியை உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க, மறக்காமல் அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தேவையில்லாத செய்திகளையோ வதந்திகளையோ இந்த மாதிரி சுழற்சி புயலாக உருவாகும், அது அங்கே போகணும்னு ஒரு பத்து நாள் இருபது நாளைக்கு முன்னாடியே சும்மா அந்த ஜிஎஃப்எஸ் மாடலை பார்த்து கதை எழுதுகிற அந்த காணொலிகளை மற்றவங்களுக்கு பகிர்ந்து அவர்களையும் சிக்கல்களுக்கு உள்ளாக்காமல் இருப்பது ஆகச்சிறந்த விஷயம் இந்த மாதிரியான காலகட்டத்தில். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மானுவேல். நன்றி, வணக்கம்.